Lucky, ஹே லக்கி, ஒரு வாட்டி இங்க வரியா? உனக்கு ஒன்னு காட்டுறேன்.
டேய் ரவி எங்கடா?
டேய், சும்மாவே அவனோட ஆட்டம் தாங்க முடியாது. இதுல அவனுக்கு பொண்ணு வேற சிக்கிருக்கு. அதுல அவ வேற வாடா லக்கி கட்டி புடிச்சுக்கோங்கறா. அவனுக்கு சொல்லவா வேணும்? எல்லாம் என் தலை எழுத்து. அவனை பத்தி பேசாம வந்த வேலையை பார்க்கலாம். பேசாம வாங்க.
என்னையா இது? ஏதோ வித்தியாசமான சத்தம் கேக்குது. பக்கத்து வீடா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நமக்கு எதுக்கு, நமக்கு தேவை காசு தானே. இது என்னடா துறக்க போனா உள்ள இருந்து சத்தம் கேக்குது. இது வேண்டாம்ப்பா, வேற ஏதாவது பார்க்கலாம். அச்சோ, என்ன சத்தம்டா இது? ஒருவேளை இங்க ஏதாவது பேய் இருக்குமோ? இந்த காலத்துல போய் பேய் இல்லாம இருக்க போது. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இது இல்ல. சரி, இதுல பார்ப்போம். எங்க வச்சிருப்பாங்க? என்னடா இது? இந்த வீட்டுல காசு இருக்கா இல்லையா? ச்சே, இதுக்குள்ள ஒரு தடவை பார்க்கலாம்.
அப்பாடா.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யாரடா யாரடா?
டேய் பைத்தியம், இப்போ டிக்டாக் அவசியமா?
அது ஏன் போன்றா குட்ரா.
அதுவும் கரண்ட் போன நேரத்துல.
என்னாச்சு லக்கி? கரண்ட் போயிடுச்சா? ஓகே ஓகே, நான் போய் கேண்டில் எடுத்துட்டு வரேன், நீ அங்கேயே இரு.
டேய் பாபு மேல போயிருக்கான்டா, அதுவும் பணத்தை தேடுறதுக்காக. கரண்ட் வேற இல்ல, என்ன பண்றான்னு தெரியலையே.
என்ன அது இப்ப போய் கரண்ட் போயிடுச்சு? அம்மாடி. அக்கா, பொதுவா தனியா உச்சா போறதுக்கே நான் பயப்படுவேன். இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. அம்மாடி, என்ன இந்த நேரத்துல போய் இப்படிலாம் நடக்குது? அவசரப்பட்டு மேல வந்துட்டேன். இந்த இருட்டுல நான் என்ன கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். இதுல எங்க இருந்து பணத்தை தேடுறது? இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும். என்னது அது? காத்துல கேண்டில் தனியா வரா மாதிரியே இருக்கே. அம்மாடியோ, இன்னைக்கு நான் நல்லா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். என்னையா பண்றது? வாழ்றதுக்கு பணத்தை அடிக்கலான்னு வந்தேன். இங்க வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு. அம்மாடி, எப்படியோ தப்பிச்சிட்டேன்பா. போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த கேப்ல நம்ம ஆளுங்கிட்ட போயிட வேண்டியதுதான். அட கடவுளே, என்னடா இது? மறுபடியும் வருது போல இருக்கே. ச்சே, என்னடா வாழ்க்கை இது? பிச்சை எடுத்து கூட பொழைச்சுக்கலாம். இனிமே இந்த திருட்டே வேணாடா சாமி. இந்த பக்கம் வருதா?
ஐயோ கடவுளே, என்னடா இது? தலையெழுத்து தேவையில்லாம இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே நானு. எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னே தெரியலையே. ஓ, எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு. இருட்டுனால எனக்கு பயமாச்சே. இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே. இன்னைக்கு என் சோலி முடிஞ்சுது, அவ்வளவுதான். கடவுளே. டேய் புண்ணா, ஐயோ ச்சே.
லக்க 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 லக்கா.
டேய், இந்த நேரத்துல என்னடா டிக்டாக் வேண்டி இருக்கு?
டேய், ரசனைக்கு கூட நேரம் காலம்லாம் இருக்கா என்ன?
உன்ன நீ என் பயத்தை போக்க வந்த மாதிரி தெரியல, அப்படியே சாவடிக்க வந்த மாதிரி இருந்தது. என்ன வாழ்க்கடா இது? என் விதி இப்படி ஆயிடுச்சே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேய்கிட்ட செத்து போயிருப்பேன்.
பேய் கிட்டியா? இந்த காலத்துல என்னடா பேய் பிசாசுன்ட்டு?
உனக்கு நடக்கிற வரைக்கும் அப்படிதான்டா இருக்கும். பட்டா தான்டா தெரியும். பாரு நான் எப்படி நடுங்கிட்டு இருக்கேன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேண்டில் காத்துல அதுவா வந்துச்சு. அதை பார்த்த உடனே தலையெல்லாம் சுத்திடுச்சுடா அப்படியே.
டேய், ஒண்ணு இல்லடா, அந்த கண்ணு தெரியாத பொண்ணு தான் லைட் எடுத்துட்டு போறா.
கண்ணு தெரியாத பொண்ணு லைட்டை வச்சு என்னடா பண்ணுவா?
வேற யாருக்காவது எடுத்துட்டு போயிட்டு இருப்பாடா.
அப்படியா? அது போதும். நீ சொல்றது உண்மையாடா?
உண்மைதான்டா.
பேய் நினைச்சு கொஞ்ச நேரத்துல ரொம்பவே பயந்துட்டேன்டா. கடவுளே, இப்பவே நம்ம ஆளுங்க கூட நம்ம சேர்ந்துடணும். அங்க பாருடா, மறுபடியும் வந்துருச்சுடா.
என்னடா என்னடா ஆச்சு உனக்கு?
அது வந்து அங்க.
அடேய், அங்க பாருடா, அந்த பொண்ணு தானடா நடந்து வந்துட்டு இருக்கா.
டேய் முட்டா பயலே, உனக்கு என்ன கண்ணு கோளாரா? ரெண்டு லைட் அந்த இடத்துல எப்படா வரும்? அங்க பாரு.
டேய், நீ சொன்னது உண்மைதான்டா. பின்னாடி வர ரெண்டாவது ஆள் யாரு?
டேய், இந்த நேரத்துல லைட்ஸோட இவ்வளோ தைரியமா வராங்கன்னா டெஃபினட்டா அது போலீஸ் தான்டா. டேய், நாம இங்க நல்லா வந்து மாட்டிட்டோம்டா.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குடா.
இனிமே நம்ம என்னடா பண்றது? ஒரு நிமிஷம் இருடா, நானே ஏதாவது பண்றேன். வாடா ஓடிடலாம்.
வாடா.
டேய், மெதுவா என் பின்னாடியே வாடா.
மறுபடியும் என்னடா ஆச்சு சாமி?
டேய், அந்த பேய் நம்மளை விடவே விடாதுடா.
டார்லிங், நீ ஏன் என்னை விட்டு ரொம்ப தூரமா இருக்க? என் மேல கோவமா உனக்கு?
டேய், நீ பயந்து என்ன பயன்படுத்தாதடா. உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். அதை அப்பவே பார்த்துட்டு கண்ணு தெரியாத பொண்ணுதான்டா.
சரி, அது அந்த பொண்ணுன்னே வச்சுக்கலாம். யாருமே பேசாம அவ தனியா யார்கிட்ட ரொம்ப நேரம் பேசுறா?
அதுவும் கரெக்டு தான்டா.
அவளுக்கு பேசுறது மட்டும்தான் கேக்குதுன்னா, ஒண்ணு அவ பேயா இருக்கணும்டா, இல்லைன்னா பேய் அவகிட்ட பேசிட்டு இருக்கணும்.
நீ சொல்றது கேட்டா எனக்கும் அப்படிதான்டா தோணுது. டேய், ஒரு தடவை நீ அந்த பக்கம் போய் பாருடா.
யார், நானா? உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்டா. வேணும்னா நீயே போய் பாத்துக்கடா.
யாருடா அவன் பைத்தியக்காரன்? ஒன்று பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாம்.
ஆ சரி, 1 2 3 சொல்லு, ரெண்டு பேரும் சேர்ந்தே பார்க்கலாம்டா.